வணக்கம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல அந்த அளவுக்கு வந்துட்டு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டே இருக்கிறார். போற இடம் எல்லாம் செல்வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அவருக்கு பொருத்தமான வார்த்தையா இருக்கும். ஏன் அப்படின்னா உலக தலைவர்கள் எல்லாருமே அவரை வந்து பார்த்து கும்பிட்டு வணங்கக்கூடிய ஒரு மனிதரா வந்து ஒரு மா மனிதரா இன்னைக்கு வந்துட்டு மாறி இருக்காருன்னா, மூன்றாவது முறையாக நம்மளுடைய இந்தியாவில் ஆட்சி அமைச்சு அதை மிக சிறப்பாக இன்னைக்கு ஆட்சியில ஒவ்வொரு திட்டங்களையும் அவர் வந்துட்டு கொண்டு வந்து இன்னைக்கு நிறைவேற்றிட்டு இருக்காரு. இதுல ஒரு பகுதியா பாத்தீங்கன்னாக்கா உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் 2024 கட்சியோட இதுல போயிட்டு இருக்கு. அதாவது மெம்பர்ஷிப் டிரைவ் அப்படின்னு. இதுல பெண்கள், அதாவது இந்த உறுப்பினர் சேர்க்கை ஏன் அப்படின்னாக்கா நிறைய பேர் வந்துட்டு நாங்க கிட்டத்தட்ட வந்து 10 கோடி வச்சிருக்கோம், 5 கோடி வச்சிருக்கோம், உறுப்பினர்களை வச்சிருக்கோம் அப்படின்னு பல கட்சிகள் வந்துட்டு பெருமை பேசுற இந்த சூழ்நிலையில கட்சியை வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சாதாரண மனுஷனுக்கும் பாரதிய ஜனதா கட்சியில இடம் இருக்கு அப்படிங்கிறத தெளிவா சொல்றதுதான் இந்த உறுப்பினர் சேர்க்கை இயக்கம். நிறைய பேர் வந்து ஓகே பாரதிய ஜனதா பிஜேபி தானே, நம்ம வந்து சேர்ந்துடலாம், சேர்ந்துட்டு அதுல கொஞ்ச நாள் இருந்து பார்த்துட்டு திருப்பி இன்னொரு மாற்று கட்சிக்கு போவாங்க. அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்காம ஒரு உறுப்பினரை வந்துட்டு உத்வேகமா அவங்க வந்துட்டு ஆக்கப்பூர்வமா அவங்க இதயபூர்வமா இந்த கட்சியில இணைஞ்சு வேலை செய்யறதுதான் பிஜேபியோட நோக்கமே. இந்த இயக்கத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் வந்துட்டு சென்னைக்கு வருகை புரிந்தார். அதோட ஒரு பகுதியா வந்து திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்துல செம்பரம்பாக்கம் அப்படிங்கிற அந்த கிராமத்துல வந்துட்டு அவங்க இந்த உறுப்பினர் சேர்க்கை இயக்கத்துல வந்துட்டு பங்கெடுத்தாங்க. இந்த உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் அவங்க வராங்க, மத்திய நிதி அமைச்சர் வராங்க, ஒரு கிராமத்துக்கு வராங்க. அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள்லாம் வந்து மத்திய நிதி அமைச்சர், அதாவது அவங்கள பார்க்கணும் அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஒரு வாரம் டெல்லியில இருந்து ரூம் போட்டு உட்கார்ந்து அப்பாயின்மெண்ட் வாங்கினா கூட சில சமயம் கிடைக்கும், சில சமயம் கிடைக்காது. அந்த சூழ்நிலையில அந்த மத்திய நிதி அமைச்சரே வந்துட்டு நேரடியா நம்ம கிராமத்துக்கு வராங்க அப்படிங்கிறது அந்த ஊர் மக்கள் வந்துட்டு அந்த இதை பத்திங்க ப்ரோக்ராம் பத்தி பாத்தீங்கன்னாக்கா அதை நான் ஃபுல்லா இருந்து ஆர்கனைஸ் பண்ணினேன். அந்த ப்ரோக்ராம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா மேடம் ரிசீவ் பண்றதுக்கு முன்னாடியே அதோட இதை வந்துட்டு உள் அர்த்தத்தை, அதாவது அவங்க வந்தாங்கன்னா என்னென்ன பண்ண போறாங்க, மக்கள்கிட்ட என்ன கொண்டு போய் சேர்க்க போறாங்க அப்படிங்கறத பத்தி மக்கள்கிட்ட எடுத்துரைச்சோம். ஆர்வமா அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் கிராமத்துல ரொம்ப ஆர்வமா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 300-400 பேர்கிட்ட அந்த இதுல வந்துட்டு நிகழ்ச்சியில வந்துட்டு பங்கெடுத்தாங்க. அதுல அதிகமா வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் பங்கெடுத்ததுதான் இங்க வந்து சிறப்பு மிக்கது. இந்த பெண்கள் பங்கெடுக்கணும், ஒரு பெண் வந்துட்டு ஒரு மத்திய நிதி அமைச்சரா இருக்காங்க, ஒரு பெண் வராங்க, அதை வந்து பாக்குறதுக்கு பெண்கள் அலை அலையா அன்னைக்கு வந்து அங்க உட்கார்ந்து நாங்க இந்த கட்சியில சேர்றோம் அப்படின்னு உறுப்பினரா சேர்ந்தது இங்க வந்து குறிப்பிடத்தக்கது. அப்படி அவங்க வந்துட்டு வந்து செஞ்ச சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெண்கள் கிட்ட அவங்க ஆக்கப்பூர்வமான சில விஷயங்களை சொன்னாங்க. அதாவது எப்படின்னாக்கா, நீங்க எந்த கேள்வி வேணாலும் நேரடியா ஒரு மத்திய அமைச்சர், அவங்களுக்கு எந்த விதமான ஆடம்பரம் கிடையாது, ரொம்ப சாதாரணமா ஒரு சாதாரண ஒரு பெண்மணி எப்படி வந்தா எப்படி இருக்குமோ, நம்ம வீட்டு பெண்கள் வந்துட்டு நம்ம கூட உட்கார்ந்திருந்து பேசினாலோ நின்றுட்டு பேசினாலோ நமக்கு அறிவுரை சொன்னாலோ எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரொம்ப சாதாரணமா வந்து அந்த மக்கள் கிட்ட அவங்க அன்னைக்கு வந்து பேசின விதம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அருமையா அவ்வளோ தெளிவா, நீங்க இதெல்லாம் கேளுங்க, நீங்க என்கிட்ட நேரடியான எந்த கேள்வியா இருந்தாலும் நேரடியா நீங்க கேட்கலாம் அப்படின்னு அவங்க பெண்களுக்கு வந்துட்டு முன்னாடி வந்து பேசும்போது ரொம்ப வந்து சிறப்பா இருந்தது. அதுல ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு இப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சர்வோதயா பள்ளி இந்த மாதிரி பள்ளியில வந்துட்டு ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு. ஹிந்தி திணிக்கப்படலை, ஹிந்தி ஒரு மொழியா நீங்க வந்து ஒரு 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கலாம் அப்படிங்கிறத வந்துட்டு அறிவுறுத்தப்படுகிறது அப்படிங்கிறத மிக தெளிவா வந்துட்டு மேடம் எல்லாருக்கும் வந்துட்டு சொன்னாங்க அன்னைக்கு. அதே மாதிரி மாசம் 1000 ரூபாய் வந்து பெண்களுக்கு கொடுத்துதான் இன்னைக்கு வந்து திராவிட கட்சிகள் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறதுங்கிறது நேரடியா கணக்குல வருது. இதுல வந்துட்டு நீங்க வந்து பெண்கள் தகுதி உள்ள பெண்கள், தகுதி இல்ல பெண்கள், இதெல்லாம் வந்து பல சர்ச்சைக்கு உண்டான விஷயங்கள் வந்து திமுக அரசு வந்து பண்ணி இன்னைக்கு 1000 ரூபாய் யார் யாருக்கு வருது அப்படிங்கிறது தெரியல. ஆனா இந்த மாசம் 1000 ரூபாய் நீ என்கிட்ட வாங்க, நீ 1000 ரூபாய் வாங்கிக்கோமா, நீ 5000 ரூபாய் கூட யார் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க. ஆனா நமக்கே தெரியாம நம்மளுடைய மத்திய அரசு மாதந்தோறும் பெண்களுக்கு அரிசியாகவும் பருப்பாகவும் நிறைய வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு எல்லாருக்கும் வந்து பொதுமக்களுக்கு எடுத்து சொன்னாங்க மேடம். அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சுது. அதே மாதிரி வேலை வாய்ப்பு, இன்னைக்கு எல்லா இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு எந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இது ஏன் நான் வந்து பெண்கள் பெண்கள் அப்படின்னு நான் வந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா, இன்னைக்கு பெண்களை நாரி சக்தி வந்தன் அப்படின்னு சொல்லிட்டு மோடிஜி வந்து பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், பெண்களை வந்துட்டு நம்ம கட்சிக்குள்ளார இணைக்கணும், பொதுமக்களுக்கு எல்லா விஷயமும் பெண்கள் மூலமா போய் சேரணும் அப்படிங்கறதுல நம்மளுடைய பாரத பிரதமர் வந்துட்டு ரொம்ப தெளிவா இருக்காரு. அந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா பெண்கள் இடஒதுக்கீடு 2023 சட்ட மசோதாவை வந்துட்டு 2023 புதிய பாராளுமன்றத்துல முதல் முறையாக பெண்களுக்கு இடஒதுக்கீடு 33% அப்படிங்கறத நம்ம வந்துட்டு பாரத பிரதமர் முதல் முறையாக அறிவிச்சார். அப்படி அறிவிச்ச அந்த சூழ்நிலைகள்ல அதை தொடர்ந்து பெண்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, அது வந்து கட்சியில வந்து எப்பவுமே பெண்கள்னாலே வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவங்க. ரெண்டாவது வந்துட்டு அவங்களுக்கான முக்கியத்துவம் என்ன, அவங்களும் எல்லாரோடைய அறிவு சார்ந்த எல்லா துறைகள்லையும் இன்னைக்கு வந்து விளங்கிட்டு இருக்காங்க பெண்கள். அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்கார். இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த எலெக்ஷன், அதாவது இப்ப எப்படின்னா ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் இருக்கட்டும், பார்லிமெண்ட் நாடாளுமன்றத்துல 534 மொத்த எம்பிக்கள் வந்து இருக்கணும் அப்படின்னா அதுல குறைஞ்சது 175 பெண்கள் வந்துட்டு எம்பிக்களா இருக்கணும். அப்போ இந்த இந்தியா முழுவதும் அத்தனை இடத்துலயும் பெண்கள் வந்து எந்தெந்த இடத்துல எலெக்ஷன்ல நிக்கணும் அந்த இடம் அந்த தொகுதி பெண்களுக்கு மட்டுமே தனியா வந்து ஒதுக்கப்பட வேண்டும், பெண்கள் எல்லா இடத்துலயும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும்ங்கிறத வந்து இன்னைக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் வந்துட்டு முன்னெடுத்து அதுக்கான முயற்சிகளை வந்துட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. இதுல ஒரு அங்கமா இந்த செம்பரம்பாக்கத்தில் இந்த கிராமத்தில் நடந்த உறுப்பினர் சேர்க்கையில் கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட பெண்கள் வந்துட்டு தானாக முன் வந்து உறுப்பினராக அவங்கள வந்து பாஜகவில் வந்துட்டு சேர்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து மகிழ்வோடு நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த இடத்துல. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு துறையிலையும் பெண்கள் வந்து முன்ன வரணும் அப்படின்னு, ஒரு நாளைக்கு ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனாக இருக்கட்டும் அதில் பெண்கள் பங்கெடுக்கணும், ஒரு வார்டு கவுன்சிலர் எலெக்ஷனாக இருக்கட்டும் அதில் பெண்கள் பங்கெடுக்கணும். அதுக்காக காரியகர்த்தாக்கள் எல்லாருமே வந்து பெண்கள், நிறைய பெண்கள் உருவாகணும் அப்படிங்கிறதுல வந்து நம்மளுடைய பாரத பிரதமரும் வந்துட்டு மத்திய நிதியமைச்சர் அவர்களும் பெண்களுக்கு உண்டான சிறப்பான விஷயங்களை வந்துட்டு சொல்லி முடிச்சார். இதுல குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, 2010 காங்கிரஸ் அரசால இந்த பெண்கள் இடஒதுக்கீடு 33% வந்துட்டு நிறைவேற்றப்படுறதுக்காக இந்த சட்ட மசோதாவை நிறைவேற்றுறதுக்கு. ஆனா இதுல பல விதமான எதிர்ப்புகளை வந்துட்டு நிறைய இடத்துல இதுல பாத்தீங்கன்னாக்கா இப்ப இண்டி கூட்டணி அதுல இருக்கிற அத்தனை தலைவர்களும் இந்த பெண்கள் இடஒதுக்கீடு மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் என்பதை நான் இங்க வந்துட்டு ஆணிப்பூர்வமா தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சட்ட மசோதா ரொம்ப நாளைக்கு முன்னாடியிலேருந்து இந்த பெண்கள் இடஒதுக்கீடு ஒரு சர்ச்சைக்காகவே தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இதை மிக தீவிரமா நம்மளுடைய பாரத பிரதமர் 2023 இந்த சட்ட மசோதாவை புதிய பாராளுமன்றத்துல வந்துட்டு நிறைவேற்றினார் என்பதை நம்ம ஒரு பெண்ணா எந்த அளவுக்கு நமக்கு முக்கியத்துவம் கிடைக்குது, நம்ம வீட்லயே நிறைய பேருக்கு முக்கியத்துவம் கிடைக்கிறது இல்ல, ஆனா ஒரு நாட்டுல ஒரு நம்மளுடைய பாரத பிரதமர் பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கும் அப்படிங்கிறத நான் இங்க சொல்லிக்கொள்கிறேன். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, 2011 பாத்தீங்கன்னாக்கா உலக அளவுல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாடுகள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா இந்தியா 140வது இடத்துல இருந்தது. ஆனால் இன்னைக்கு படிப்படியாக அந்த இடத்துல இருந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நாட்டில் நம்மளுடைய இந்தியா வந்து வளர்ச்சி அடைஞ்சு வருது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம இந்த இடத்துல சந்தோஷமாகவும் ஆணித்தரமாகவும் சொல்லிக்கொள்ளலாம். என்னடா பெண்களுக்கு முக்கியத்துவம் பெண்களுக்கு முக்கியத்துவம் நாடாளுமன்றத்தில் அப்படின்னு வந்து சொல்றேன்னாக்கா, இது எதை நோக்கி பயணிக்குது அப்படின்னாக்கா, அடுத்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நாடாளுமன்றத்தில் 175 பெண் பிரதிநிதிகள் வந்துட்டு அங்க அலங்கரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நம்மளுடைய பாரத பிரதமரோட ஒரு கனவாகவே வந்து போயிட்டு இருக்கு. இது வந்து எதுக்காக பெண்ணுக்கு வந்துட்டு 33% இடஒதுக்கீடு அப்படின்னா, ஆணுக்கு நிகர் பெண் எந்த விதத்திலையும் குறைச்சல் இல்லை அப்படிங்கிறத வந்து காட்டுறதுக்காகவும், ஆண் வர்க்கத்துக்கு கீழே எப்பவுமே பெண்கள் வந்துட்டு பணிஞ்சே வந்து ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத இது இல்லாம, ஒரு பெண்களை வச்சு ஒரு நாடும் சரி வீடும் சரி எப்பவுமே வந்துட்டு பெண்களை முன்னிறுத்தி பண்ணும்போது நிச்சயமா இது அடுத்த கட்ட நகர்வை நோக்கி தான் நம்ம நாட்டை வந்துட்டு கொண்டு போகிறதுக்கு இது ஒரு முன் உதாரணமா இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் வந்துட்டு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பெண்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய எல்லா துறையிலையும் வந்துட்டு பெண்கள் வந்து முன்னேறி வருகிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ் வந்துட்டு நாங்கள் பெண்களுக்கு பெண் உரிமையை வந்து காப்போம், பெண் உரிமையை வந்து கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பல பேர் வந்துட்டு பல இதில் வந்து வெறும் வாய் வார்த்தையாக வச்சுட்டு இருக்காங்க. அந்த வாய் வார்த்தைக்கெல்லாம் வந்துட்டு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த 33% இடஒதுக்கீடை வந்துட்டு பாஜக வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வந்து கொடுத்து பெண்களை வந்து முக்கியத்துவம் கொடுத்து எல்லா இடத்துலையும் தைரியமா இன்னைக்கு அரசியலுக்கு ஒரு பெண் வந்து நின்று எல்லா வேலையும் செய்யற அளவுக்கு அன்னைக்கு தைரியம் கொடுக்கறது பாரதிய ஜனதா கட்சி. அதுக்கு நம்மளுடைய பாரத பிரதமரும் இதுக்கு உறுதுணையா இருந்து நம்மளுடைய பெண்களோட வளர்ச்சிக்கு அவர் உறுதுணையா என்றும் இருப்பாரு அப்படிங்கிறத சொல்லி இந்த இதை வந்துட்டு முடிச்சுக்கிறேன்.